அனுதின பரலோக Manna, ஜனவரி இரண்டு. நீங்கள் உங்களுடையவர்களல்லவென்று அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் வசனம் பத்தொன்பது மற்றும் இருபது. இப்புது வருடத்தின் ஆரம்பத்திலே இதைத் தவிர வேறு எந்த பாடம் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக நமக்கு உள்ளது? நாம் நம்முடையவர்களல்ல, ஏனெனில் கிரயத்திற்கு கொல்லப்பட்டோம். இனி நம் சுய சித்தத்தை நிறைவேற்றவோ அல்லது நம்மை பிரியப்படுத்தவோ முடியாது. நம்மை கிரயத்திற்கு கொண்டவரின் சித்தத்தை செய்து அவரையே பிரியப்படுத்த வேண்டும். சுய சித்தத்தை நடப்பிக்கிறவர்கள் கிரயத்திற்கு கொண்டவரை மறுதலுக்கிறவர்களாக இருப்பார்கள். தன் சித்தத்தை வெறுத்து அவர் சித்தத்தை நிறைவேற்றுவது பூரண பரிசுத்த ஜீவியமாகும். இது பாவத்தினின்று விலக்கி நீதிக்குள்ளாக்குவது மட்டுமல்லாமல் சுய சித்தத்தினின்று நம்மை பிரித்து கிறிஸ்துவின் மூலம் தேவ சித்தத்தை நிறைவேற்றச் செய்கிறது. மீண்டும் இந்நாளுக்குரிய வசனம். நீங்கள் உங்களுடையவர்களல்லவென்று அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் வசனம் பத்தொன்பது மற்றும் இருபது.